நிறைய கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க. சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு போனா என்ன இந்த வயசுலயே போட்டியே அப்படிம்பாங்க. அதுல சில பேர் கேள்வி கேட்பான். நான் அடிக்கடி சொல்லுவேன், சின்ன பிள்ளைங்க போட்டா என்ன இந்த வயசுலயே போட்டியே அப்படிம்பா. சரி, கொஞ்சம் வயசுக்கு வந்துட்டா என்ன வயசுக்கு வந்துட்டியே இப்பயே போடலாமா, உன்னை யார் கல்யாணம் பண்ணிக்குவா அப்படிம்பா. சரி, கல்யாணம் பண்ணி தான் போட்டா உங்க வீட்டுக்காரர் கோச்சிக்க மாட்டாரு, எப்படி குடும்பம் நடத்துவ அப்படிங்கிறான். சரி, குழந்தையெல்லாம் பத்து அந்த பிள்ளைங்க பெருசானா உன் பிள்ளை கல்யாணம் வந்துருச்சு, இப்போ ருத்ராட்சம் போட்டியே பட்டையும் கொட்டையும் போட்டியே, உன் பிள்ளை யாரும் கல்யாணம் பண்ணிக்குவாங்கிறான். சரி, அந்த பிள்ளை கல்யாணம் ஆகி பேரமத்தி எடுத்தா இவ்வளோ கிளவி ஆகிட்டு இனிமேல் ருத்ராட்சம் ஏன் போடுறேங்கிற. அப்போ எப்படா நாங்கள் ருத்ராட்சம் போடுறது, திருநீரை பூசுறது, நாங்களும் எப்படா வாழ்க்கையில முன்னேறது? ஏன் யோசிச்சு பாருங்க. நல்லதை செய்யவே விட மாட்டேங்கிறாங்க. ருத்ராட்சம் திருநீர்லாம் பெண்களுக்கு பாதுகாப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு.